ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So Kamal சொன்ன கோட் வேர்ட் அப்படின்ற மாதிரி ஒரு தலைப்பில் இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா கண்டென்ட் இல்லை, பட் நமக்கு இந்த கிடைக்கக்கூடிய நிறைய தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா யார் வின்னர் யார் ரன்னர் அப்படிங்கிறத வந்து பறைசாற்றுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் என்ன கோட் வேர்ட் சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், பிரதீப்போடைய எவிக்ஷன் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது. ஸோ ரெட் கார்டு வந்து கொடுக்கப்பட்டது. ஆனால் உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை சாக்காக்கி வெளியே அனுப்பணுங்கிற பிளான் இருந்துச்சு. ஆனால் அது கமல் சார் நினச்சிருந்தா அதை ஸ்ட்ரைக்காக மாற்றிருக்கலாம். ஓகேங்களா? ஒரு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டு ஒரு வார்னிங் கொடுத்துட்டு நீங்கள் பேசாமல் இருக்கணும், இல்லை அடிச்சு தோச்சிருவேன் அப்படின்ட்டு. பட் முப்பது நாளில் பிரதீப்புக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல். அது உங்களுக்கே தெரியும் எந்த லெவலுக்கு இருந்துச்சு. வெளியே வந்தோடனே கிட்டத்தட்ட மூணு வாரம் அவனை வச்சு ஷோ ஓட்டினாங்க. அப்படி ஷோ ஓட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஃபோட்டோ வைக்காம விட்டானுங்க. அது வேறு விஷயம், வேறு டிபார்ட்மெண்ட், அதை நான் வந்து உள்ளே போக விரும்பலை. பட் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா பிரதீப்பை தூக்குவதற்கான காரணம் என்ன, முப்பத்தஞ்சு நாளில் ஒருத்தனுக்கு அவ்வளோ மாசு, அவன் நின்று ஆடி இருந்தானா மாயா வந்து டைட்டில் வின் பண்ணியிருக்க முடியாது. அதை வந்து க்ளீனாக கணிச்சானுங்க. சரியா? அதனால் என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி இவனுங்களே தூக்குறானுங்க. முத சேனல்லேருந்து தூக்கிட்டு கமல் சாரை திருப்பி அதுக்கடுத்து ஒரு எபிசோடு வச்சு ஓட்டுறானுங்க. இந்த மாதிரி நான் தூக்குனது வேலிடு தான், நீங்கள் சொன்னீங்க நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி ரெட் கார்டு என்னமோ தட்டில் கொண்டு வந்து கண்டஸ்டன்ஸ் தான் வைக்க சொன்னது மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி நம்ப வச்சு பிரதீப்பை ஒழிச்சிட்டிங்க. சரி, அவன் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த எச்ச டிவி வந்து சும்மா இருந்திருக்கலாம். அதை வச்சு கண்டென்ட் மில்க் பண்ணானுங்க மூணு வாரம். மில்க் பண்ணி அதுலேருந்து அவன் எதிர்பாராத விதமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டு ஒட்டைக்கணும், ஒயில்டு கார்டெலாம் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேம் கொண்டு போவோம் ஸ்பைஸ் அப்பில் அதை எதிர்பார்த்தாங்க. ஆனால் தினேஷும் நம்ம அர்ச்சனாவும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுறாங்க. விசித்ரா இம்பாக்ட் கிரியேட் பண்ணுறப்ப சரி இவங்களை ஃபைனல் வரைக்கும் கொண்டு போய் தூக்கணும்னா வேறு மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு அன்ஃபேர் எவிக்ஷன் பண்ணுறானுங்க. விசித்ரா வந்து தூக்கிட்டு வந்தோம்னா அவங்களுக்கு வந்து டைட்டில் கொடுத்தாகணும், ஏன்னா அவங்க கர ஃபுல்லாக இருக்காங்க, நேர்மையாக கொஞ்சம் விளாண்டுருக்காங்க அப்படின்றதுனால. இப்போ என்ன பண்ணுறானுங்க, ஒயில்டு கார்டெலாம் மேலே தூக்கிட்டு வரானுங்க டாப் ஃபைவ்ல. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். ஸோ இப்போ ஈஸியாக இப்போ என்ன அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா அர்ச்சனாக்கு ஓட்டு இருக்குங்கிறப்ப அடுத்து ஒரு ஃபார்ம் ஆகுது. ஸோ அப்படி இருக்கிறப்ப சோஷியல் மீடியாவில் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மேஜிக் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா நிறைய போலில் வந்து மாயா வந்து அதிக ஓட்டு இருக்கும் அர்ச்சனாவோட கம்பேர் பண்ணும் பொழுது. ஏன்னா இறங்கிட்டாங்க எல்லாமே, கார்பரேட்டோடைய ஃபுல் இதுவும் வந்து நீங்கள் இறங்கிருச்சு. ஸோ இதில் இன்னொரு ஒரு காமெடி என்ன அப்படின்னா, இப்போ ஜோவோடைய ட்வீட் ட்வீட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜோபரோடைய இது அவரும் வந்து அதான் மென்ஷன் பண்ணுறாரு. எனக்கு வந்த தகவலும் அதுதான், மேஜிக் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ பிரதீப்பை வந்து மா இருந்தால் மாயாவை ஜெயிக்க வைக்க முடியாதுன்னு தெரிஞ்ச விஜய் டிவிக்கு பிரதீப் ரெட் கார்டு மூலமாக தூக்க தெரிஞ்ச அவங்களுக்கு அர்ச்சனாவை தூக்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட். சரியா? இதில் நீங்கள் என்ன ஹைலைட் அப்படின்னா, இதற்காகத்தான் அந்த பிஆருக்கு வந்து எடுக்கப்பட்டது. இவங்களே ஒரு பிஆர் நாயக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க மக்களுக்கு வந்து அர்ச்சனா வச்சுட்டு போன பிஆர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு ஒரு டாஸ்க் வச்சாங்க. அது தினேஷை வச்சு பேச்ச வச்சாங்க. தினேஷ் அதை எக்ஸ்போஸ் பண்ணாரா, அதுக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்தாரா. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா கடைசி வரைக்கும் என்ன பிளான்னா இவங்க மாயா வந்து ஃபில்டர் பண்ணி மேலே தூக்கிட்டு போயிடுவாங்க. டாப்பில் நிற்க வச்சுட்டு அடுத்து வந்து எக்ஸ்போஸ் பண்ணது யார்? ஒயில்டு கார்டுலேருந்து ஒருத்தர் தூக்கி போ அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா தூக்கி வைக்க மாட்டாங்க. ஏன்னா வின்னர் ரன்னர் வேறு மாதிரி இருக்கும், ஒரு பெரிய சண்டை வரும். அதனால் என்ன பிளான் அப்படின்னா மாயாவுக்கு கொடுத்துருவாங்க. அர்ச்சனாவை தூக்கி நிற்க வச்சோம்னா அவங்களுக்கு வந்து வேறு லெவலில் ஒரு பிரச்சனை வரும். ஐயோ முடியாதுப்பா அதை தாங்கிறதுக்கு. ஏன்னா போன வாட்டம் அசீம் விக்ரமன் உங்களுக்கே தெரியும் கொடுத்ததுனால விக்ரமன் ஃபேன்ஸ் வந்து என்ன அளவுக்கு ஓட்டினாங்கன்ட்டு. இப்போ அதை வந்து உருவி விட்டாங்கன்னு வைங்க மூணாவது நாலாவது அர்ச்சனாவை. இவங்க தினேஷையோ இல்லை விஷ்ணுவையோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் ரன்னருக்கு வந்து கொண்டு போயிடுவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு ஷோ. இது நடக்கும் அப்படிங்கிறது எல்லாரோடைய எதிர்பார்ப்பும் இப்போ இப்படி தான் இருக்குது. ஏன்னா மக்களுடைய ஓட்டின்படி இருக்கணும்னா விசித்ரா தூக்கியிருக்க மாட்டாங்க. விசித்ரா முன்னாடி வைக்கணும்னா ரெண்டு பேரை வந்து தூக்கணும். இப்போ அர்ச்சனா ஒரு தலைவலி, விசித்ரா ஒரு தலைவலி, ரெண்டு பேருக்கும் ஓட்டு இருக்குது. ஸோ அப்போ ஃபைனலில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கொண்டு வந்து தூக்குனாலும் பெரிய ஒரு வம்பாயிரும். அதனால் விஜயவர்மா இப்போ மிட் வீக்கில் தூக்கிட்டு அடுத்து இவங்களுடைய பிளான் இதுதான். இந்த வட்டம் மக்கள் ஓட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு கிடையாதுங்க. ஏன்னா நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள் டாட்ஸை. பிரதீப் எப்படி தூக்குனாங்களோ அதே மாதிரி எல்லாரும் தூக்கி கடைசி வரைக்கும் கொண்டு போய் மாயா டைட்டில் வின் பண்ணி வச்சாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். இதை இப்போ இருக்கிற லேட்டஸ்டான ட்வீட் கன்ஃபார்ம் பண்ணுது. நிறைய போல்ஸில் வந்து மாயாவுக்கு அதிகமாக ஓட்டு விழுகிறது கன்ஃபார்ம் பண்ணுது. ஸோ தமிழ் கிளிக்ஸ் விட்ருங்க. அதன்படி விசித்ரா மூணாவது இடத்துல இருந்தாங்க, ஆனால் தூக்கிட்டாங்க அவங்கள. அதை நம்ம நம்பவே முடியாது, சரியா? ஸோ இதுதான் எழுதப்படாத ஒரு சரித்திரம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.